நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இன்றைக்கு ஒரு நண்பர் கால் பண்ணி, இன்னைக்கு ஒரு நண்பர் கால் பண்ணி கேட்குறாரு. என்ன கேட்குறாரு தெரியுங்களா? ஐயா, ராகு மட்டும்தான் கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்குமா, வேற எந்த கிரகமும் கொடுக்கவே கொடுக்காதான்னு கேட்குறாரு. ஏனென்றால் அவர் ஜாதகத்தை அனுப்பி வச்சிருக்காரு. அனுப்பி வைத்து என்னுடைய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்குதா பாருங்க அப்படின்றாரு. சார், ராகு மட்டும்தான் சார் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அது வந்து சூழ்ச்சி மூலமாகவும் கொடுக்கும், நல்ல வழியிலையும் கொடுக்கும். குரு பார்வை பெற்ற ராகு குறைவில்லாத ராகுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் குறைவற்ற, அந்த அளவுக்கு செல்வத்தை வாரி வழங்கும். ஆனால் நேர் வழியில் தான் வரும். குரு பார்த்த ராகு தான் நேர் வழியில் கொடுக்கும். குரு பார்க்காத ராகு அந்த உபஜயஸ்தானங்களில் அமர்ந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தாலும், கோட்டீஸ்வர யோகத்தை கொடுத்தாலும், ஒரு கட்டத்துக்கு மேல அந்த வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய தசா காலம்லாம் அவர் சொல்ல பிற்கால வாழ்க்கையில மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும் சார். அந்த ராகு தசையினுடைய கடைசி காலத்துல வீழ்ச்சியை கொடுத்துரும், கண்டிப்பா வீழ்ச்சியை கொடுக்கும். இது எழுதப்பட்ட விதி. முதல்ல கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ராகு கொடுக்கக்கூடிய யோகம் கடைசி தசா காலங்களில் மொத்த யோகத்தையும் பிடுங்கி நடுத்தருவில் நிக்க வைக்கிறது இருக்கு சார். ஆனால் ராகு கொடுக்கக்கூடிய இந்த கோட்டீஸ்வர யோகம் சில கிரகங்களும் கொடுக்கு சார். ராகு மட்டுமே கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில கிரகங்கள் கொடுக்கக்கூடிய யோகம் அவருடைய காலத்துக்கும் இல்லை, அவர் தலைமுறையும் தாண்டி நிற்கும் சார். அந்த பலன்கள், அந்த செல்வம் செல்வாக்கு, மிகப்பெரிய பண பலத்தை கொடுக்கக்கூடிய அந்த யோகங்கள், தன லாபங்களை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய ஆட்சியெல்லாம் வந்ததுனாக்கா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார். அப்ப எப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு இருந்தால் அது கொடுக்கும் தெரியுங்களா? அதாவது சார், ஒரு மனிதன் அதாவது பகல் பன்னிரெண்டு மணி இருக்கு இல்லையா, பகல் பன்னிரெண்டு மணிலிருந்து பன்னிரெண்டு நாற்பத்தெட்டு நிமிடம், பன்னிரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம், அந்த நாற்பத் பன்னிரெண்டிலிருந்து நாற்பத்தெட்டு நிமிடத்துக்குள்ள ஒரு மனிதன் பிறந்திருக்க வேண்டும். ஒரு ஜாதகம், ஒரு ஜாதகர் பிறந்திருக்க வேண்டும். அதற்கடுத்து இரவு, நடு இரவு இருக்கு இல்லையா, பன்னிரெண்டு மணி, அந்த பன்னிரெண்டு மணிலிருந்து அடுத்த நாற்பத்தெட்டு நிமிடத்துக்குள்ள பன்னிரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் நடு இரவிலேயோ அல்லது நட்பகல்லையோ, நற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்துக்குள்ள பிறந்திருக்கணும் ஒரு ஜாதகம். ஒன்று நைட்டில் பன்னெண்டுலேருந்து நாற்பத்தெட்டு நிமிடத்துக்குள்ளே பிறந்திருக்கணும். பகலில் பன்னிரெண்டு மணிலேருந்து நாற்பத்தெட்டு நிமிடத்திற்குள் பிறந்த ஒரு ஜாதகர். அந்த ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூரியன் வந்து உச்சம் பெற்றிருக்கும் சார். இப்போ சித்திரை மாசம்லாம் பிறந்திருக்காங்க, சூரியன் உச்சம் பெற்றிருக்கும், அந்த மேஷ ராசியில் உச்சம் பெற்றிருக்கும். அந்த சூரியன் உச்சம் பெற்று அது அந்த சூரியன் வந்து அவருக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியா இருக்கணும். அப்ப இரண்டாம் வீட்டு அதிபதியா இருக்கணும்னா யாருக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியா இருக்கும்? கடக லக்னத்திற்கு தான் இரண்டாம் வீட்டு அதிபதியா இருக்கும். அந்த கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அந்த சூரியன் உச்சம் பெற்று இரண்டாம் வீட்டு அதிபதி இல்லையா, தனத்தை கொடுக்கக்கூடியவன் தான் சார் இரண்டாம் வீட்டு அதிபதி. தன லாபங்களை அள்ளி வழங்கக்கூடியவர் இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சம் பெற்றிருக்கணும் ஒரு ஜாதக கட்டத்துல. அந்த உச்சம் பெற்ற சூரியனை குரு பார்க்கணும் சார். குரு அழகா அந்த தனுசு ராசியில் அமர்ந்து குரு பார்வை இருக்கணும், அல்லது துலாம் ராசியில் அமர்ந்து நேரடி பார்வை செலுத்தியிருக்கணும். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்து அவர்களுக்கு அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி தசா காலம்லாம் வந்ததுன்னா கோடிக்கணக்கான பணத்தை அள்ளி கொடுக்காம விடாது சார். இவர்களெல்லாம் பல நூறு கோடிகளை கண்டிப்பாக அள்ளுவார்கள் இவர்களுடைய தசா காலத்துல. ஆனா இவற்றை கொடுக்கக்கூடிய இந்த கோடிக்கணக்கான பணத்தையும் தன லாபங்களையும் எக்காலத்துக்கும் இவருக்கு வந்து இவர்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவருடைய தலைமுறையும் தாண்டி நிற்கும் சார் இப்படிப்பட்ட யோகங்கள்லாம். அப்போ ஒரு மனிதன் அந்த மதியம் நற்பகல்ல பன்னிரெண்டு மணிலிருந்து நாற்பத்தெட்டு நிமிடத்துக்குள்ள பிறந்திருக்கணும், அல்லது நடு இரவுல பன்னிரெண்டுல இருந்து நாற்பத்தெட்டு நிமிடத்துக்குள்ள அந்த மனிதன் பிறந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிறப்பெடுத்த அந்த ஜாதகரனுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் வீட்டு அதிபதி கண்டிப்பா பலம் பெற்று இருக்கும் சார். பலம் பெற்று இருந்தாலும் அது வந்து அந்த குரு பார்வையில் இருக்கணும். சுபகிரக பார்வையில் இருந்ததுன்னா மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்காம விடாது சார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இப்போ ஒரு ஒரு லக்னமாக பார்த்து சொல்லுவோம். இப்போ மேஷ லக்னம் எடுத்துங்க. மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். ஆனா இதுல வந்து முக்கியமா என்னன்னு கேறீங்களா, லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தா தான் இந்த யோகமே கொடுக்கும். லக்னாதிபதி பலம் பெற்று இரண்டாம் வீட்டதி உச்சம் பெற்று சுபகிரக பார்வை பார்த்திருக்கணும் அந்த இரண்டாம் வீட்டு அதிபதியை. அப்ப மேஷ லக்னம் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து இரண்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று மீன ராசியில் அமர்ந்திருக்கணும். அந்த உச்சம் பெற்ற அந்த சுக்கிரனே குரு பார்வையில் இருக்கணும் சார். குரு பார்வை எந்தெந்த இடத்துல இருந்தா குரு பார்வை வரும்? அந்த குரு கடக லக்னத்தில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்கணும், அல்லது கன்னி ராசியில் அமர்ந்து ஏழாம் பார்வையா பார்க்க வேண்டும், அல்லது அந்த குரு விருச்சிக ராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையா அந்த சுக்கிரனை பார்க்கணும் சார். அப்ப இந்த சுக்கிர தசைலாம் இவருக்கு வந்ததுன்னு வைங்க, கோடி கட்டி பறப்பார் சார். இருபது வருடம் கொட்டி கொடுக்காம விடாது. சுக்கிரனவே ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன். ஆடம்பர வீடு, பங்களா, கார், சுகபோக வாழ்க்கை, மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவருக்கு பணத்தையும் தன லாபங்களையும் அள்ளி கொடுக்காம விடாது சார். ராகு மட்டும்தான் கொடுக்குன்னு சொல்ல முடியாது. ராகு கொடுத்தா கடைசியில் பிடிங்கிடுவாரு. அது குரு பார்த்த ராகுவா இருந்தால் தான் கடைசி காலத்தையும் தாண்டி நிற்கும்.
இப்படிப்பட்ட யோகம் இந்த சுக்கிர தசை மேஷ ராசிக்காரர்களுக்கு நான் சொல்லும் இந்த விதிப்படி சுக்கிர தசை வந்து குரு பார்வை பெற்றிருந்ததுன்னு வைங்க, சுபகிரக பார்வையெல்லாம் பெற்றிருந்ததுன்னா மிகப்பெரிய ராஜயோகம் இருபது வருஷம் சார் கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. அதற்கடுத்து நீங்கள் ரிஷப லக்னமாக இருக்கிறீங்கன்னு வைங்க, இரண்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன், இதுல வந்து முக்கியமா ரிஷப லக்னத்தினுடைய சுக்கிரன் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கணும். அந்த லக்னாதிபதி எந்த விதத்திலையும் பலம் இழந்து இருக்கவே கூடாது. நான் சொல்வது பல நூறு கோடிகளை பெறக்கூடிய ஜாதக அமைப்பு தான் நான் இப்ப சொல்றது. இப்ப ரிஷப லக்னாதிபதி ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ, அதற்கடுத்து இரண்டாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசி தான் இவருக்கு இரண்டாம் வீட்டதிபதியா வரும். அந்த மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் உச்சம் பெற்று கன்னி ராசியில் அமர்ந்திருக்கும். அந்த உச்சம் பெற்ற அந்த சுக்கிரனை சாரி அந்த புதனை உச்சம் பெற்ற இரண்டாம் வீட்டதிபதி புதனை குரு எந்த நிலையிலையாவது பார்க்கணும் சார். அவர் ஏதாவது ஒரு விதத்தில் பார்வை செய்ய வேண்டும். பார்வை செய்தால் இவர்களுக்கு அந்த புதன் தசை வரும் காலங்களில் கொட்டி கொடுக்கும் சார். பதினேழு வருஷம் புதன் தசை மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் புதன், வியாபாரத்துக்கு சொந்தக்காரன். இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் தொழில் லாபங்களை அள்ளி கொடுத்துரும் சார். இவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு ஏற்படுத்தி மிகப்பெரிய பல நூறு கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அதற்கடுத்து மிதுன ரா மிதுன லக்னமாக நீங்கள் இருந்து இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் உச்சம் பெற்றிருக்கணும். அந்த சந்திரன் எங்க உச்சம் பெறுவார்? ரிஷப ராசியில உச்சம் பெறுவார். அப்ப ரிஷப ராசியில் உச்சம் பெற்ற அந்த சந்திரன் குரு வந்து அந்த விருச்சிக ராசியிலிருந்து நேரடி பார்வை பார்த்தாருன்னு வைங்க, அந்த சந்திர தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். அதற்கடுத்து கடக லக்னம். ஒருத்தர் கால் பண்ணார் இல்லையா இன்னைக்கு, அவருக்கு வந்து கடக லக்னம், அவருக்கு சேர்த்து தான் இதை சொல்றேன். அந்த கடக லக்னத்தினுடைய அதிபதி சந்திரன் ஆட்சி பெற்று லக்னத்திலேயே ஆட்சி பெற்று இரண்டாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் மேஷ ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்ப கடக லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சூரியன் வந்து அமர்ந்துருவாரா? அப்ப சூரியன் உச்சம் பெற்று திக்பலத்தில் இருக்கிறார் சார். அது மட்டுமல்ல, அவருக்கு பாருங்க தனுசு ராசியில் அமர்ந்த அந்த குரு ஐந்தாம் பார்வையை அந்த சூரியனை பார்க்கிறார் சார். அவருக்கு அந்த குரு தசையோ சூரிய தசையோ ஒரு காலம் மிகப்பெரிய பொற்காலம் சார் அவருக்கு. சூரிய தசை ஆறு வருடம் வந்தா கூட போதும் சார் இவர்களுக்கு. ஒரு நல்ல தசா காலம் ஒரு மனிதனுக்கு பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு தசா காலம் பொற்காலமா சிறப்பாக அமர்ந்துச்சுன்னு வைங்க, லக்னாதிபதி பலம் பெற்று ஒரே ஒரு தசா ஒரே ஒரு தசா காலம் அற்புதமா அமர்ந்துச்சுனாவே இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகங்கள் தலைமுறையை தாண்டி நிற்கும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல நான் சொல்லும் இந்த இது விதிப்படி இருந்ததுன்னா மிகப்பெரிய ராஜ யோகத்தை பல நூறு கோடிகளை கொடு கொடுத்துட்டு போயிடும் சார். இப்படி அமைப்பு இருந்ததுன்னா.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக நீங்கள் இருந்து இரண்டாம் வீட்டதி புதன் இரண்டாம் வீட்டிலேயே உச்சம் பெற்று அந்த சூரியன் உச்சமாகவோ அல்லது ஆட்சியாகவோ இருக்கணும். சூரியன் சூரியன் அந்த அந்த லக்னாதிபதி எந்த விதத்திலையும் சிம்ம லக்னாதிபதி கெடவே கூடாது. முதல் பாயிண்ட் அதான். ஏன்னா கொடுக்கக்கூடிய யோகங்களை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும் சார். ஒரு மனிதனுக்கு லக்னாதிபதியே சரியில்லைன்னா, கையே இல்லைன்னா எப்படி எப்படி அவன் வந்து வாங்கிட்டு வருவான் ஒரு யோகத்தை? ஒரு பல நூறு கோடி ரூபாய் ஒருத்தர் கொடுக்குறாருன்னா கையே இல்லாத மனிதன் இன்னொருத்தனை தான் கூட்டு போய் வாங்கிட்டு வருவான். அப்போ இன்னொருத்தருக்கு போயிட்டு கூப்பிட்டு வாங்கிட்டு வர சொல்ல அது ஓட்டப்பானையில் தண்ணி எடுத்து வந்து வீட்டில் ஊற்றுற மாதிரி தான். அவருக்கும் கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்து தானே அவன் வருவான். நீங்களே மொத்தத்தையும் எடுக்க முடியாது இல்லையா? அப்போ ஒரு லக்னாதிபதி தனித்து நன்றாக ஆட்சி உச்சம் பெற்று இரண்டாம் வீட்டதிபதி உச்சம் பெற்று, இப்போ பாருங்க சிம்ம லக்னத்திற்கு புதன் ஆட்சி உச்சம் பெற்று அந்த புதனோட வீட்டிலேயே கன்னி ராசிலேயே உச்சம் பெற்று சுபகிரக பார்வை அமர்ந்துச்சுன்னு வைங்க. அப்ப அந்த புதனோட வீட்டிலேயே அந்த சிம்ம ராசினுடைய அதிபதியும் சூரியன் அமர்ந்து குரு நேரடி பார்வை பார்க்கிறாருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் சார். அது மட்டும் இல்ல, குரு தான் சுபகிரகம் என்பது கிடையாது. இப்ப சந்திரன் பாருங்க, அந்த மீன ராசியில் அமர்ந்து பார்த்தோன்னாக்கா பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அழகா நேரடி பார்வை பார்க்க சொல்ல மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். அதற்கடுத்து நீங்கள் கன்னி லக்னமாக இருந்து இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கணும். அந்த இரண்டாம் வீட்டதிபதி மீன ராசியில் உச்சம் பெற்று அந்த குரு பார்வையில் அந்த சுக்கிரனோ இல்லது சந்திரன் பௌர்ணமி சந்திரன் பார்வை இருந்ததே என்றால் இந்த சுக்கிர தசை கன்னி லக்னக்காரர்களுக்கு வரும் காலங்களில் மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார். லக்னாதிபதி நன்றாக இருக்கணும். எந்த விதத்திலும் பாவத்துமான கிரகங்களோ ராகுடன் சேர்ந்த லக்னாதிபதி இருக்கவே கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது, நீச்சம் வகை பெற்றிருக்க கூடாது. லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும். அப்போ இந்த கன்னி லக்னத்துக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று குரு பார்வையில் அமர்ந்த அந்த சுக்கிரனோ அல்லது பௌர்ணமி சந்திரன் பார்வையில் அமர்ந்த அந்த சுக்கிர தசையோ வரும் காலங்களில் இருபது வருடங்கள் மிகப்பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை கொடுக்காம விடாது சார் இவர்களுக்கு. அதற்கடுத்து துலாம் லக்னமாக நீங்க இருந்தீர்களே என்றால் இரண்டாம் வீட்டதிபதி அந்த செவ்வாயா வருவார். அந்த செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்து கன்னி ராசியில் குரு அமர்வு பெற்று ஐந்தாம் பார்வையாக அந்த செவ்வாயை பார்க்கும் காலங்களில் செவ்வாய் தசை கொடுக்கும் யோகம் மிகப்பெரிய பூமி லாபங்களை அள்ளி கொடுத்துரும் சார். இவர்கள்லாம் ரியல் எஸ்டேட்ல கொட்டி கொழுத்த பணத்தை அள்ளுவாங்க சார் இவங்கெல்லாம். அதற்கடுத்து விருச்சிக லக்னமாக நீங்கள் இருந்து குரு வந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்கணும்.
குரு உச்சம் பெற்று அந்த கடக ராசியில் அமர்ந்து அந்த சந்திரன் பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மகர ராசியில் அமர்ந்து நேரடி பார்வை பார்த்தாருன்னு வைங்க, யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். குருநவே பெரும் தனத்துக்கு சொந்தக்காரன். அந்த இரண்டாம் வீட்டதிபதி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து சுபகிரக பார்வை பெற்று இதனுடைய தசா காலம்லாம் வர சொல்ல குரு தசைலாம் வந்ததுனாக்கா பதினாறு வருடங்கள் மிகப்பெரிய தனத்தை அள்ளி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. அதற்கடுத்து தனுசு லக்னமாக நீங்கள் இருந்து இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உச்சம் பெற்று துளாராசியில் அமர்வு பெற்று அந்த குரு பகவான் நேரடி பார்வை பார்க்கணும். எங்கிருந்து? அந்த மேஷ ராசியில் குரு அமர்வு பெற்று நேரடி பார்வை பெறும் காலங்களில் மிகப்பெரிய ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும் சார் இந்த சனி தசா காலங்களில். பத்தொன்பது வருடம் மிகப்பெரிய ஒரு உன்னதமான அற்புதமான அபாரமான பலன்களை வாரி வழங்கிடும். அதற்கடுத்து நீங்கள் மகர லக்னமாக இருந்து இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அதே துலா லக்னத்தில் உச்சம் பெறுவார். அந்த துலா லக்னத்தில் உச்சம் பெற்று மிதுன ராசியில் குரு அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக அந்த சனி பகவானை பார்த்தால் இந்த சனி தசை வரும் காலங்களில் பத்தொன்பது வருடங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயர்ந்துடும் சார். பல நூறு பல நூறு கோடிகளை அள்ளி குவித்திரும் இவர்களுக்கு. அதற்கடுத்து கும்ப லக்னமாக நீங்கள் இருந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று அமர்ந்து அந்த உச்சம் பெற்ற குருவை சுப கிரகங்கள் பார்வை செய்யும். சந்திரன் ஒரு பௌர்ணமி சந்திரன் பார்வை பெற்றா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள் எல்லாம். அதற்கடுத்து நீங்கள் மீன லக்னமாக இருந்து இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பதினோராம் இடத்தில், அதாவது மீன ராசிக்கு மீன லக்னத்திற்கு இரண்டாம் வீடா இரண்டாம் வீட்டு அதிபதியாக அந்த செவ்வாய் வருவார். அந்த செவ்வாய் மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று அந்த செவ்வாயை எந்த விதத்திலேயாவது அந்த பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ஆட்சி பெற்ற சந்திரன் நேரடி பார்வை பார்க்க சொல்ல கடகராசியில் அமர்ந்து நேரடி பார்வை அந்த சந்திரன் பார்க்க சொல்ல அந்த செவ்வாய் தசை வரும் காலங்களில் மீன லக்னத்திற்கு ஏழு வருட காலங்கள் மிகப்பெரிய பூமி லாபங்களையும் ரியல் எஸ்டேட் துறையில் கொடி கட்டி பறத்து பறந்து மிகப்பெரிய கொழுத்த பணத்தை அப்படியே பெட்டி பெட்டி அள்ளுவாங்க சார் இவர்களுக்கெல்லாம். இப்படிப்பட்ட யோகத்தை அமையணும் சார். இப்படிப்பட்ட யோகத்தினுடைய கிரகத்தினுடைய அமைப்பு இருக்கணும். இப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. உங்க ஜாதக கட்டத்துல நான் சொல்லும் இந்த இரண்டாம் வீட்டதிபதி பலம் பெற்று சுபகிரக பார்வை பெற்று லக்னாதிபதியும் பலம் பெற்று இருந்து விட்டால் போதும் சார், உங்களுக்கு மிகப்பெரிய பல நூறு கோடிகளையே அள்ளி குவித்திரும்.
எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி, இரண்டாம் வீட்டதிபதி மற்றும் சுபகிரக பார்வை நான் சொல்லும் அமைப்பில் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்குது என்றால் நீங்களும் ஒரு கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.